Shrimad Valmiki Ramayanam Ayodhyakandam Sargam நூற்றி பதினாறு. கரன் தரும் தொல்லைகளை கூறுதல். பரதன் திரும்பிச் சென்றதும் தபோவனத்தில் வசித்துக் கொண்டிருந்த ராமன் அங்குள்ள தவசிகள் மனம் புழுங்கி வேறு ஏதோ ஒன்றில் உள்ளம் கொண்டவர்களாக இருப்பதை பார்த்தார். சித்திரக்கூடத்தில் அந்த தபோதனர்களின் ஆசிரம பிரதேசத்தில் முன்பிருந்தே வசித்து வந்தவர்கள், ராமனுடைய பாதுகாப்பில் கவலை இல்லாமல் இருந்தவர்கள் இப்போது கவலையோடு இருப்பதை கண்ணுற்றார். அவர் கண்களாலும் புருவங்களின் அசைவுகளாலும் ராமனை நோக்கி சமிக்ஞை செய்து மனதிற்குள் சந்தேகப்பட்டு கொண்டு தங்களுக்குள் மெல்ல பேசி ஒருவருக்கொருவர் செய்திகளை தெரிவித்துக் கொண்டார்கள். அவர்களுடைய கவலை தோய்ந்த முகத்தை பார்த்த ராமன் தான் தவறாக நடந்து கொண்டு விட்டோமோ என்று சந்தேகப்பட்டு குலபதி என்ற முனிவரிடம் சென்று இரு கைகளையும் கூப்பிக் கொண்டு சொன்னார். பகவானே, நான் இங்கு வந்தபோது நடந்து கொண்ட விதத்திலிருந்து மாறுபட்டிருக்கிறேனா? பின் ஏன் தவசிகள் என்னை ஒருவித மாற்றத்துடன் பார்க்கிறார்கள்? என்னுடைய தம்பி லட்சுமணனின் நடத்தை ஏதோ தவறுதலாக அவன் உயர் குணத்திற்கு ஒவ்வாததாக முனிவர்களால் காணப்பட்டதா? தங்களை போன்ற முனிவர்களுக்கு சேவை செய்து வரும் சீதை எனக்கு பணிவிடை செய்வதில் முழுவதும் ஈடுபட்டதால் ஒரு குடும்ப பெண் முனிவர்களுக்கு செய்ய வேண்டிய உபசாரங்களை முறைப்படி செய்யாமல் விட்டுவிட்டாளா? வயதாலும் தவத்தாலும் மூப்படைந்திருந்த முனிவர் உடல் நடுங்கினார் போல் அனைத்து பிராணிகளிடமும் கருணையுள்ள ராமனை பார்த்து, குழந்தாய், பிறவியிலேயே நல்ல குணமுடையவளும் அவ்வாறே நன்மைகளை செய்வதில் மிகவும் அக்கறை கொண்டவளுமான வைதேகி தவறிழைப்பாளா? அதிலும் குறிப்பாக முனிவர்களை அலட்சியப்படுத்துவாளா? உன் காரணமாகத்தான் தபஸ்விகளுக்கு அரக்கர்களிடமிருந்து பயம் தோன்றியிருக்கிறது. அதனால் மனக்கவலை அடைந்த முனிவர்கள் தங்களுக்குள் ரகசியமாக பேசிக் கொள்கிறார்கள். ராவணனுடைய இளையவன் கரன் என்ற பெயருடையவன் ராட்சசன், கர்வம் உள்ளவன், வெற்றி திமிர் கொண்டவன், குரூரன், மனிதர்களை புசிப்பவன், கொழுப்படைந்தவன், மகாபாவி. அவன் ஜனஸ்தானத்தில் ஆசிரமம் அமைத்துக் கொண்டு வாழும் தபஸ்விகளை தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறான். உன்னையும் விட்டு வைக்க மாட்டான். குழந்தாய், நீ இந்த ஆசிரம வளாகத்தில் வசிக்க தொடங்கிய நாளிலிருந்து அரக்கர்கள் தவம் செய்பவர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். வெறுப்புண்டாக்குவதும் பார்ப்பதற்கு பயங்கரமானதும் குரூரமானதும் விகாரணமானதுமான பல வகையான கொடிய உருவங்களை எடுத்துக்கொண்டு தோன்றுகிறார்கள். விலக்கப்பட்ட அசுத்தமான பொருள்களால் தபஸ்விகளை தொட்டு அவர்களுடைய தூய்மையை கெடுக்கிறார்கள். மற்றும் சிலர் தபஸ்விகளின் எதிரில் தோன்றி மாயையினால் அவர்களை கொன்று விடுகிறார்கள். அவர்கள் ஆசிரமங்களில் தந்திரமாக புகுந்து கண்ணில் படாமல் மறைந்து கொள்கிறார்கள். தவசிகள் சற்று கவனக்குறைவாக இருக்கும்போது அவர்களை அவ்விடத்திலேயே அழித்துவிட்டு ஆனந்த கூத்தாடுகிறார்கள். ஹோமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது யாக உபகரணங்களை எடுத்து வீசுகிறார்கள். தண்ணீரை கொட்டி அக்னியை அணைக்கிறார்கள். புனித நீர் நிரம்பிய கலசங்களை உடைத்து தள்ளுகிறார்கள். அந்த தீயவர்களால் தீண்டப்பட்ட குடில்கள் முற்றிலுமாக துறந்துவிட்டு வேறு ஒரு பிரதேசத்திற்கு செல்வதற்கு முனிவர்கள் என்னை தூண்டுகிறார்கள். ராமா, அந்த துஷ்டர்கள் தபஸ்விகளின் சரீரத்திற்கும் துன்பம் கொடுப்பவர்கள். இந்த நிலை வருவதற்கு முன்பாக இந்த தவ பூமியை விட்டுவிட்டு சௌகரியமான வேறு ஒரு இடம் செல்ல போகிறோம். இவ்விடத்திற்கு அருகிலேயே ஏராளமான கிழங்கு பழங்களை கொண்ட வனம் இருக்கிறது.
பழமையான அந்த ஆசிரமத்திற்கே இந்த முனிவர் கூட்டத்துடன் மீண்டும் சென்று வாசம் செய்ய போகிறேன். கரன் உனக்கும் தொல்லை கொடுப்பான். அவ்விதம் நேரிடுவதற்கு முன் உனக்கு விருப்பம் இருந்தால் நீயும் எங்களுடன் வரலாம். முயற்சி உடையவனாகவும் சாமர்த்தியம் உடையவனாகவும் நீ இருந்தாலும் மனைவியோடு இருக்கிறாய். நீ சாதுவாக இருப்பதால் இங்கே இப்போது உனக்கு துன்பம் ஏற்படத்தான் செய்யும், அபாயம் ஏற்படவே செய்யும். இவ்வாறு கூறிவிட்டு வேறு இடத்திற்கு செல்வதிலேயே குறியாக இருந்த அவரை அரசகுமாரரான ராமன் சமாதானப்படுத்தும் பதிலால் தடுத்து நிறுத்த முடியவில்லை. பிறகு முனிவர் குலபதி ராமபிரபுவை போற்றி புகழ்ந்து அவரிடம் விடைபெற்றுக் கொண்டு அவரை சமாதானப்படுத்திவிட்டு அந்த ஆசிரம பிரதேசத்தை துறந்து முனிவர் கூட்டத்தோடு கூட சென்று விட்டார். ராமன் அந்த முனிவர் கூட்டத்தை பின்தொடர்ந்து சென்று விடை கொடுத்தார். முனிவர் குலபதியின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். மனம் மகிழ்ந்த அவர்களால் தெளிவாக கூறப்பட்ட உபதேசங்களை ஏற்று அவர்களிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு புண்ணியமான தன் இருப்பிடத்திலேயே தொடர்ந்து வசிப்பதற்காக திரும்பி வந்து சேர்ந்தார். அந்த ஆசிரமத்திலிருந்து பல முனிவர்கள் வேறிடத்திற்கு சென்று விட்டாலும் பிரபு ஸ்ரீராமன் அந்த இடத்தை விட்டு ஒரு வினாடி கூட பிரிந்திருக்கவில்லை. ராமனுடைய உயர்குணங்களால் வசீகரிக்கப்பட்டு அவரையே பின்பற்றி நடக்கும் சில முனிவர்கள் எப்படியும் ராமன் நம்மை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையுடன் அங்கேயே தங்கிவிட்டார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நூற்று பதினாறாவது சர்க்கம் முற்றிற்று.